அதுவும் அஜித்குமாரை எந்த இடத்துல தெரியுமா வச்சு அடித்து கொண்டிருக்காங்க? இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க பத்திரகாளி அம்மன் கோயிலில் வச்சே அடித்து வந்து கொண்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த காவல்துறை அதிகாரி வந்து கெட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு அப்பாவி பையனை வந்து ஏழு பேர் சேர்ந்து அடித்தே வந்து கொண்டிருக்காங்க. அதனால் இது கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்ம நீதி கேட்கணும். நம்மளால் என்னென்ன போராட்டம் பண்ண முடியும் போராட்டம் பண்ணுவோம். ஆனால் seeman அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. அனைவருக்கும் வணக்கம். ஒரு சோகமான செய்தி. இருபத்தொம்போது வயசு இளைஞன் அஜித்குமாரை போலீஸ்காரங்க வந்து நான் விசாரிக்க கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கொலை பண்ணியிருக்காங்க, லாக்அப் டெத் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த கொலை எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத அவருடைய தம்பி வந்து சொல்கிறாரு. அவ்வளோ கொடூரமாக இருக்குது. இப்போ போலீஸ்காரங்க விசாரணை கூட்டு போகிறாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டு போக வேண்டியதானே. இவங்க என்ன பண்ணிக்க அப்படின்னா, ஒரு தென்னந்தோப்புக்குள்ள வந்து அஜித்குமார், அஜித்குமார் தம்பி, அதுக்கப்புறம் இன்னும் நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு போய் அந்த தோப்புக்குள்ளே வச்சு அஜித்குமாரை ஏழு போலீஸ்காரங்க சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அவர் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. நீ வந்து திருநியா, நீ வந்து திருநியா, நீ வந்து திருநியா அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி மத்தியானத்துக்கு அப்புறமும் திருப்பி ரெண்டு மணி நேரம் போட்டு அடிக்கிறாங்க. இது காவல் காவல் நிலையத்தில் வச்சு அடிக்கலை, இவங்க விசாரணை கூட்டிகிட்டு போய் அங்கே தென்னந்தோப்பு கூட்டிகிட்டு போய் வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த அடி தாங்க முடியாமல் அஜித்குமார் என்ன பண்ணுறாருன்னா, ஆமாம் நான் தான் திருநேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு, ஏன்னா அப்படி ஒத்துக்கிட்டாவது இவங்க அடிக்காமல் விடுவாங்களா? ஏன்னா அந்த ராடு இருக்கு இல்லையா, அவங்க வச்சிருக்க அந்த லத்தி, அதில் வந்து ஒரு அடி பெரம்பா விட வந்து பல மடங்கு இருக்கும். அதில் ஒரு அடி அடி வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் உயிர் வந்து உங்கள் கையில் இருக்காது. ஒரு ஒரு அடிக்கு உங்கள் உயிர் வந்து உங்கள் உடம்புல இருந்து பிரிஞ்சுட்டு பிரிஞ்சு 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 வரும். அந்த அளவுக்கு அந்த கொடூரமான அந்த லத்தியை கொண்டு அவங்க வந்து அடிச்சிருக்காங்க. அப்போ அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி கோயிலுக்கு பின்னாடி நகை வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலுக்கு பின்னாடி போய் பார்க்குறாங்க, எங்கடா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் நகையெல்லாம் எடுக்கவே இல்லை, நான் அப்படி சொன்னாவது நீங்கள் என்னை அடிக்காமல் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்னேன், நான் நகையை திருடல திருப்பி சொல்லியிருக்காரு. ஏன்டா எங்களை ஏமாற்றி கோயிலுக்கு பின்னாடி கூட்டிகிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அந்த அந்த கோயில் அவர் எந்த இடத்த மாட்டுக்கூட்ட இடத்த வந்து காமிச்சாரோ அந்த அந்த மாட்டுக்கோட்டை இடத்துல வந்து இவர் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து அவர் தம்பி சொல்கிறாரு, அந்த இடத்துல வந்து லத்தி, அந்த பைப்பு, அந்த மிளகா பொடியெல்லாம் இருந்திருக்கு. அதில் அவங்க அந்த தம்பி வந்து சொல்கிறாரு, அதான் நம்மளுக்கு ரத்த கண்ணீர் வர வைக்குது. அதாவது இவர் வந்து தண்ணி கேட்டிருக்காரு, இவங்க வந்து அடி அடி அடிச்சிருக்காங்க. தண்ணி கேட்கும்போது அதில் மிளகா பொடியை கலந்து வந்து குடிக்க சொல்லியிருக்காங்க. தண்ணியை குடிச்சிருக்காரு மனுஷன். அதெல்லாம் எவ்வளோ ரணகலம் ரண வேதனையாக இருக்கும். மிளகா பொடி கலந்த தண்ணியை வந்து ஒரு மனுஷனால் எப்படி குடிக்க முடியும், எப்படி அது கொடூரமான ஒரு விஷயமா இருக்குன்னு பாருங்கள். நீ நகை திருந நகையை திருந அப்படின்னு சொல்லி இவரை டார்கெட் பண்ணி அந்த அந்த மிளகா பொடியை குடிக்க வச்சுருக்காங்க. அதே இடத்துல அப்படியே யூரின் போய் அப்படியே பாத்ரூம் போய் அதே இடத்துல இறந்துட்டார். எங்கே இறந்துருக்காரு? இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு பின்னாடியே வந்து இறந்துருக்காரு. சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்தி சிரிக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த அஜித்குமாருக்கு வந்து நம்ம நீதி கேட்டாகணுங்க. ஒரு அப்பாவி மனுஷனை கூட்டிகிட்டு போய் அவர் தப்பே செய்யட்டுங்க, அவர் தப்பே செய்ய திருடியே இருக்கட்டுமே, நகை திருடனாவே இருக்கட்டுமே, அதுக்காக அவரை வந்து அடித்து கொள்வீங்களா? இது வந்து ஒரு கொடூரமான ஒரு படுகொலை. நம்ம எல்லாருமே இதுக்கு வந்து justice for Ajithkumar, justice for Ajithkumar அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போராடணும். இப்போ இந்த வழக்கு எதனால இவரை வந்து போய் காவல்துறை விசாரணைக்கு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆக்சுவலாக வந்து இவர் என்ன அப்படின்னா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்துக்கு பக்கத்தில் திருபுவனம் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் மடத்துப்புறம் அப்படிங்கிற இடத்துல பத்திரகாளி அம்மன் அப்படிங்கிற கோயில் இருக்குது. அந்த கோயிலில் அஜித்குமார் அவருக்கு வந்து இருபத்தொம்போது வயசு. அங்கே வந்து ஒரு காவலாளியாக வந்து இந்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் ஒரு காவலாளியாக இருக்கார். அப்போது இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஒரு அம்மாளும் ஒரு மகளும் வந்து காரில் வர்றாங்க. சாமி கும்பிட்றதுக்காக அந்த கோயிலுக்கு வந்து வர்றாங்க. வர்ற அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து முடியாமல் இருக்குது. அப்போ அஜித் என்ன பண்ணுறாருன்னா, அது எவ்வளோ நல்ல மனுஷன் பாருங்கள், அந்த அம்மா கால் முடியல இல்லை, உடனே வீல் சேரை வந்து அந்த அம்மா இறங்கி உட்கார வச்சு அந்த அம்மா வந்து அந்த வீல் சேரில் வந்து தாட்டி விட்ருக்காரு. அப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்குது, இந்த காரை வந்து பார்க்கிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. உடனே அவர் வந்து அவர் கார் ஓட்ட தெரியும் அப்படின்னா இன்னொரு ஆளை கூப்பிட்டு காரை பார்க்கிங் பண்ணுங்க அப்படி காரை பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து இவருடைய கொலைக்கு அடிப்படை காரணம் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இவங்க அம்மாவும் பொண்ணு வந்து சாமி கும்பிட்டு பத்து மணிக்கு வந்திருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு வந்து வெளியே போயிடுறாங்க. அவங்க வந்து அவங்க வீட்டை நோக்கி வந்து போகிறாங்க. அப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய திருபுவனம் காவல் நிலையத்தை வந்து புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் இந்த கோயிலுக்கு போனோம் சாமி கும்பிட, அப்போ வந்து எங்கள் நகை வந்து ஒம்பது ரூபா பவுன் தங்க செயின் தங்க நகையை வந்து காணோம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் இருந்துச்சு அதையும் காணோம். நாங்கள் அங்கே போனப்போ இவர் தான் காவலாளி தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார், ஒரு வேளை அவர் வந்து எடுத்துருக்கலாம், இல்லை வேறு யாராவது கூட எடுத்துருக்கலாம், அதனால் நீங்கள் வந்து விசாரித்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க இங்கே தான் வந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. இங்கே தான் போலீஸ் உள்ளே வர்றாங்க. இங்கே போலீஸ் உள்ளே வந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அஜித்குமார் வந்து விசாரிக்கிறாங்க, அந்த கார் டிரைவரை வந்து விசாரிக்கிறாங்க, இன்னும் நாலஞ்சு பேர் அங்கே இருக்க ஆளுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிட்டு போய் விசாரிக்கிறாங்க. அங்கே வந்து இல்லை நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் செய்ய கிடையாது அப்படின்றாங்க. செய்ய கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க திருப்பி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி தனியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் வச்சு தான் இவ்வளோ பெரிய கொடூர கொலை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதே மாதிரி தான் இந்த போலீஸ்காரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கும்போது தெரியும். பென்னிக்ஸ் பர்ல ஜ ஜெயராஜ் பென்னிக்ஸ் அப்படிங்கிற அப்பா மகனும் ஒரு செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறாங்க. அப்போ அங்கே வர போலீஸ்காருக்கும் அவங்களுக்கும் ஒரு வாக்குவாதம் வருது. உடனே லாக்கப்பு வாங்க விசாரணைக்குன்னு கூப்பிட்டு போகிறாங்க. விசாரணைக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க வெளியே வரல, பொணமாக தான் வந்தாங்க, உயிரோடு வரல, பொணமாக தான் வந்தாங்க. அப்போது அதுக்கு சற்றும் குறைவில்லாத அதுக்கு நீதியும் கிடைக்கல. அப்போயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முதலமைச்சர் நம்ம துணை முதலமைச்சர் என்ன தெரியுமா வந்து கையில் வச்சுருக்காரு, ஒரு போர்டை வச்சுக்கிட்டு arrest killer of Jayaraj and Bennix, அர இதாக இந்த பண்ணுங்க, அதாவது இந்த காவல்துறை யார் வந்து கொலை பண்ணாங்களோ அவங்கள கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த சொல்லியிருக்கார் உதயநிதி. இப்போ அதே நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, அதே திமுக ஆட்சியில் அதே மாதிரி அதை விட அதிக கொடூரம். ஏன்னா ஒரு ஒரு இருபத்தொம்போது வயசு இளைஞனை கோயிலில் வச்சு கோயில் இதில் வச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கொடூர கொலை. இதெல்லாம் என்ன இதெல்லாம் என்னென்னா திமுக ஆட்சியில் வந்து சட்ட ஒழுங்கு வந்து எந்த அளவுக்கு சீர்கெட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். களத்தில் இருக்கக்கூடிய அவங்க தம்பி அவங்க வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒருபோதும் என்ன பண்ண மாட்டோம், இந்த என்னுடைய அண்ணனுடைய மரணம் அந்த இதை வந்து வாங்க மாட்டோம், உடலை வந்து வாங்க மாட்டோம், எங்களுக்கு வந்து நீதி வேணும், அந்த காவலர்களை கைது பண்ணணும், அவங்கள வந்து சிறைப்படுத்தணும், அவங்க மேலே வந்து வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லி அந்த உறவினர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணுறாங்க.
நாம் தமிழர் கட்சியினர்லாம் போய் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த போல் இந்த திமுக காவல்துறை என்ன பண்ணும், இதை அப்படியே மூடி மறைச்சிடும். எப்படி உடனே வந்து பார்த்து நாங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் அந்த ஆறு பேரையுன்னு, அவங்க ஆறு பேரையும் வந்து கண் துடைப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். வழக்கு போடு, வழக்கு போடு, நீ எப்படி சொன்ன ஜென்னிக்கு சேராக்ஸுக்குள்ள அவங்க மேலே வழக்கு போடு, அவங்கள கைது பண்ணு, கைது பண்ணி விசாரி, இந்த கொலை வந்து எப்படி நடந்துச்சு விசாரித்து தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதை விட்டுட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களாம், ட்ரான்ஸ்ஃபர். அப்போது இவங்க மூடி மறைக்க பல வேலையை பார்ப்பாங்க. ஆனால் இதை நாம் தமிழர் கட்சி வந்து விடக்கூடாது, நம்மளை மாதிரி பொதுமக்கள் வந்து விடக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அவனால் வந்து எந்த அளவுக்கு லாக்அப் டெத்து, அந்த லாக்அப் அந்த போலீஸை வந்து அதெல்லாம் முடியாது. இதை பெரிய பணக்காரனா போலீஸை வந்து இது பண்ணிடுவாங்க. ஆனால் இது வந்து முடியாது. அது மாதிரி தான் இந்த நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட வந்து பார்த்திங்கன்னா சூர்யா நடித்த அந்த படத்தை வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து இரவெல்லாம் தூக்கம் வரல, நானும் போலீஸ் இப்படி தான் வந்து அடி வாங்கினேன் அப்படின்னு அந்த ஜெய் பீம் அப்படிங்கிற படத்தை பார்த்து இது பண்ணார். திமுக அரசு தொடர்ந்து வந்து திமுக ஆட்சியில் வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் அசால்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு. லாக்அப் டெத்தை இருபத்தஞ்சுங்கிறாங்க. இந்தியாவில் அதிகமாக லாக்அப் நடக்கிறது கூட தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இப்போ கூட பாருங்கள், தனுஷ் அப்படிங்கிற இளைஞன், கேளம்பாக்கத்தை சேர்ந்த இளைஞன், அவ தேனி அப்படி தேனியில் வந்து ஒரு பெண்ணை, நாயுடு பெண்ணை வந்து காதலிக்கிறச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ கட்ட பஞ்சாயத்து போலீஸ்காரங்க ஜெயராம் அப்படிங்கிறவர் போலீஸ்காரர் கட்ட பஞ்சாயத்துக்கு போகிறார், பிரித்து வைக்க கட்ட பஞ்சாயத்துக்கு போகிறாரு. அவரை போலீஸை வந்து அவரை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ண சொன்னார். அங்கே நம்ம ஜட்ஜி வந்து கைது பண்ண சொன்னாங்க. அப்போது இங்கே இருக்க போலீஸ்காரவங்களாம் எந்த மாதிரி இருக்காங்கன்னு பாருங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க, அடித்து கொள்றவங்களாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த போலீஸ் மந்திரியாக இருக்க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லுவார், எடப்பாடி கூட, இவர் வந்து ஒரு பொம்மை முதலமைச்சர், இவருக்கு வந்து ஒன்றுமே தெரியாதுன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஆனால் நம்ம அந்த இது விடக்கூடாது. ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படிங்கிறத நம்ம வந்து இது பண்ணுவோம். அந்த காவல்துறை வந்து அண்ணன் சீமான் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. காவல்துறை கைது பண்ணி அவங்க மேலே வழக்கு போட்டு அவங்கள வந்து சிறைக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.